வணக்கம், நான் suba veerapandian. பொதுவாக சிறைகளில் மாலை ஆறு மணிக்கெல்லாம் எல்லோரையும் உள்ளே தள்ளி கதவை பூட்டி விடுவார்கள். பிறகு மறுநாள் காலை ஆறு மணிக்குத்தான் திறப்பார்கள். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நாள் ஒரு சிறையில் ஒரு தொகுதி, அந்த பிளாக் என்று சொல்லுகிறார்களே, அந்த ஒரு தொகுதி மட்டும் பூட்டப்படவில்லை. உள்ளே இருந்தவர்களுக்கு ஏன் என்று காரணமும் புரியவில்லை. இரவு எட்டு மணிக்கு பதினைந்து இருபது காவலர்கள் கைகளில் குண்டாந்தடிகளோடு உள்ளே வந்தார்கள். மூன்று அதிகாரிகள் வாயிலிலேயே நின்று நடப்பதை வேடிக்கை பார்த்தார்கள். உள்ளே வந்தவர்கள் அந்த தொகுதியில் இருந்த பத்து அறைகளில் பத்தாவது அறையில் இருந்தவர்களை முதலில் வெளியே அழைத்தார்கள். அழைத்தார்கள் என்றால் அத்தனை அநாகரிகமான கடுமையான சொற்களால் அழைத்தார்கள். வெளியே வந்தவர்களை மிகவும் கடுமையாக இரத்த காயத்திற்கு உள்ளாக்குகிற வரையில், சிலருக்கு மயக்கம் வருகிற வரையில் அடித்து நொறுக்கினார்கள். பிறகு ஒன்பது எட்டு ஏழு என்று ஒவ்வொரு அறையாக திறந்து அடித்தார்கள். அந்த வி என்கிற ஆங்கில எழுத்தை போல நின்றவர்கள் வரிசையாக மாறி மாறி அடித்தார்கள். கடைசியில் மூன்றாவது அறையில் இருந்த ஒரு இளைஞனை குறிவைத்து குறிவைத்து தாக்கினார்கள். காலம் அந்த இளைஞனை காப்பாற்றியது. இன்று அந்த இளைஞன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.